Karthikaideepam serial கார்த்தியை பிடித்தவர்கள் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஹீரோ கார்த்திக் வந்து இப்போ வந்து சாமுண்டீஸ்வரியை காப்பாற்றுவாரா இல்லை இந்த கல்யாணத்தை நிறுத்துவாரா என்பதுதான் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. பாருங்க, முழுமையான வீடியோவை பார்க்கலாம்.
மண்டபத்திற்கு வந்த சிவனாண்டி சாமுண்டீஸ்வரியை ஒரு பக்கம் கடத்த திட்டமிட்ட நிலையில் பரபரப்பான எபிசோடன் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் சாமுண்டீஸ்வரி மகளின் வாழ்க்கையை அழிய வேண்டும், அவளை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என துடிக்கும் சிவனாண்டி சந்திரகலாவை வைத்து சாமுண்டீஸ்வரி கவனத்தை திசை திருப்பி சாமுண்டீஸ்வரியின் மூக்கில் குளோரோஃபார்ம் வைத்து மயக்கம் போட வைத்து மண்டபத்திலிருந்து கடத்தி செல்கிறான். ஒரு வழியாக சாமுண்டீஸ்வரி கடத்தப்பட்ட விஷயம் எதுவும் தெரியாமல் திருமண ஏற்பாடு ஒரு பக்கம் பரபரப்பாக நடந்து வருகிறது. சாமுண்டீஸ்வரி எங்கே காணோம் என அனைவரும் கேட்க துவங்கும் நிலையில் சந்திரகலா அக்கா வந்துருவாங்க என ஏதேதோ கூறி கல்யாணத்தை நடத்த சதித்திட்டம் போடுகிறாள். ராஜேஸ்வரிக்கும் கடைசி நிமிடத்தில் சாமுண்டீஸ்வரி எங்கே போனா என்ற சந்தேகம் எழுந்து விடுகிறது. அதற்கு சந்திரகலா அக்கா கோவிலுக்கு போயிருப்பதாக சொல்லி சமாளிக்கிறார் ராஜேஸ்வரியையும். சாமுண்டீஸ்வரி இல்லாமல் திருமணம் நடந்தேறுமா என பரபரப்பு ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் சாமுண்டீஸ்வரியை கடத்தி கொண்டு செல்லும் வேன் கார்த்திக் நரசை அழைத்து கொண்டு வரும் கார் மீது மோதி விபத்து ஏற்படுகிறது. கார்த்திக் ரவுடிகளுடன் வாக்குவாதத்தில் ஏற்பட உள்ளே மயங்கிய நிலையில் இருக்கும் சாமுண்டீஸ்வரியை கண்டுபிடிப்பானா? இந்த திருமணம் முருகன் சொன்னபடி கார்த்தியோடு எப்படி நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நவீன் கடத்தப்பட்டார். அதாவது மாப்பிள்ளை மகேஷுக்கு பதிலாக நவீன் கடத்தப்பட்டு அடைபட்டிருக்கிறார். மறுபக்கம் சாமுண்டீஸ்வரி அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாமுண்டீஸ்வரி இல்லை என்றால் ரேவதி கண்டிப்பாக திருமணம் செய்து கொள்ள மாட்டார். ஆனால் சந்திரகலாவின் பழைய திட்டம் என்னவென்றால் சாமுண்டீஸ்வரி இந்த இடத்தில் இருக்கக்கூடாது, எப்படியாக இருந்தாலும் மகேஷிற்கும் ரேவதிக்கும் திருமணம் முடித்துவிட வேண்டும். ஏனென்றால் சாமுண்டீஸ்வரியினோட உண்மை வந்து அனைவருக்குமே தெரிந்துவிட்டது. மகேஷ் மாயாவின் கள்ள உறவு பற்றி சாமுண்டீஸ்வரி கண்டுபிடித்து விட்டார். அப்படி இருக்கும் சூழலில் இதுவரை அமைதியாக இருப்பது என்ன காரணம் என்று பார்க்கும்போது கா அதாவது கார்த்திகை கல்யாண மாப்பிள்ளையாக அமர வைக்க வேண்டும் என்பது
ஈஸ்வரி பாட்டியின் ஆசையாக இருக்கிறது. ஆனால் கார்த்திக் தான் தாலி கட்ட போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.